வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒன்பதாவது ராசி, பாக்கியஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். தனுசு ராசி அப்படின்னாலே வந்து நம்ம என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அதுக்குண்டான நன்மையான பலனும் தீமையான பலனையும் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. அதுதான் வந்து பாக்கியஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை புனிதமான கோயில்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. சரி, தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமான அமைப்பிலேயே வந்து இருக்குது. ஏன்னா மெயினாக வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து ராசி பார்க்குறாரு. எப்பவுமே வந்து குரு பார்வை வந்து சந்திரனுக்கு விழுகும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். அதன் அடிப்படையில் உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகுது. பொதுவாகவே வந்து ஏதாவது பொதுவாகவே வந்து எந்த ஒரு ராசியுமே வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது சிறப்பு. ஆனால் குரு பகவானே வந்து ராசி அதிபதியாக இருந்து அவர் ஜென்ம ராசி பார்க்குறது வந்து ஒரு கூடுதல் பலம். சந்திரன் வந்து தெளிவாக இருந்துருச்சுனாலே வந்து உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு நோய் நொடிகள் வந்து கண்டிப்பாக வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வராது. தேவையில்லாத குழப்பங்கள் வந்து இருக்காது. முடிவு எடுக்கிறதுல இதுவா அதுவாங்கிற அந்த தடுமாற்றங்கள் வந்து இருக்காது. ஒரு நிலையான முடிவுகள் வந்து எடுப்பாங்க. எதிர்காலத்தை நோக்கி சிறப்பான முடிவுகளாக வந்து எடுப்பாங்க. உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள் எதுவுமே வந்து இருக்காது. எண்ண ஓட்டங்கள் வந்து ஒரே சீராக இருக்கும். குழப்பமான ஒரு மனநிலையாக வந்து இருக்காது. குருவுடைய பார்வை வந்து அந்த தன்மைகள் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து நான்காம் அதிபதியாக இருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால நான்காம் இட விஷயங்களும் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். வீடு அமையிறது, இடம் அமையிறது, வண்டி வாகனங்கள் வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வந்து வாங்குவாங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனியோ ஜென்மச்சனியோ அஷ்டமச்சனியோ எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு குரு திசையோ குரு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஆசிரியர்கிட்ட படிக்கக்கூடிய இடத்துல ஆசிரியர்கிட்ட எல்லாமே வந்து ஒரு நல்ல பேர் வந்து வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மெயினாக வந்து நான்காம் அதிபதி வந்து பலம் பெற்று ஜென்ம ராசி பார்த்தார் அப்படின்னாலே அந்த படிக்கணுங்கிற அந்த ஆர்வத்தை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு தனாதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் நான்காம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு தான். அப்போ பொருளாதார வரவுகளில் வந்து எந்த ஒரு தங்கு தடைகளும் ஏற்படாது. ரெண்டாம் அதிபதி வந்து கேந்திர ஸ்தானத்துக்கு போகும்போது சிறப்பு தான். அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் வந்து இருக்காது.
அதுக்கப்புறம் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதியும் வந்து சனி பகவான் தான். மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால ஒரு சில முயற்சிகள் வந்து தடைகளுக்கு பின்னால் அது நடக்கும். ஏதாவது ஒரு சின்ன ட்விஸ்ட்டு வந்து பண்ணுவார். தனுசு ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மூன்றாம் இட விஷயத்தில் தான் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு இடமே வாங்குறீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஏதாவது அவங்க வந்து கரெக்டான ரூட்டில் போகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிறது நல்லது. அவங்க மூலிமா வந்து இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் கொஞ்சம் அதில் கவனம் தேவை. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து குருவுடைய பார்வை வந்து வாங்குறார். இது வந்து அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். எப்பவுமே வந்து யோகாதிபதிகள் வந்து பலம் பெற்று அமரணும். அப்போ தான் வந்து அந்த மாதங்களில் வந்து உங்களுக்கு யோகமான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும். அதன் அடிப்படையில் பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து ஐந்தாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். இப்போ ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும், நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடம் தான் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குல தெய்வ வழிபாடு, ஒரு விஷயத்தில் வந்து முழு திருப்தி அடைகிறது. அப்படிங்கும்போது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு நினைக்கிறவங்க போயிட்டு வருவாங்க. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதி தான். அப்படிங்கும்போது ஐந்தாம் அதிபதி வந்து ஐந்தாம் வீட்டை பார்வை செய்கிறதுனால எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. இது நடக்க போகுது அப்படின்னு உங்கள் மனசில் பட்டுச்சுன்னா அது அப்படியே நடக்கும். அந்த தன்மை வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். அப்புறம் வந்து ஐந்தாம் இடம் வந்து குழந்தை பிறப்பை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் முடிஞ்சவங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறப்பில் தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி புத்திர பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். மெயினாக வந்து ஆண் குழந்தை வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து அதிகம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு எதிரிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் கூட இணைகிறார். எதிரிக்கு வந்து பலம் கம்மி ஆகுது. சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறார். அவரும் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் வந்து அந்த இடத்துல வந்து வலு இழப்பார். அப்படிங்கும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பலம் பெற்று அமர்ந்து எதிரி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து வலு இழக்கும்போது உங்களுக்கு எதிரிகளுக்கு வந்து பலம் குறைஞ்சி உங்களுக்கு உங்களுக்கு பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக இருக்குது. அப்படிங்கும்போது அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல கிரக அமைப்பு வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலம்னே வந்து சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு முக்கிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான், அவர் வந்து பலமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரியன்.
அவர் வந்து எப்படி இருக்கிறார் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்து கன்னி ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசியில் இருக்கிறதும் சிறப்பு தான். அவர் வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சியாகி குருவுடைய பார்வையை வந்து வாங்குவார். அப்படிங்கும்போது இதுவும் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அந்த இடத்துல நம்ம நீச்சம்னு வந்து நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா குருவுடைய பார்வையை வாங்கி சுக்கிரனும் புதனும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வரும்போது அந்த சூரியன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பலம் அடைஞ்சிருவார். அப்படிங்கும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன கிடைக்கணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து மிதுன ராசியில் வந்து குருவுடைய இணைவில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து அந்த ரெண்டு நாட்கள் வந்து நடக்கும். எப்போ? அக்டோபர் பன்னிரெண்டு பதிமூணு அன்னைக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து அன்னைக்கு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து எப்போ வருது அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ஜென்ம ராசியில் வந்து பயணிப்பார். குருவுடைய பார்வை வந்து அந்த கோச்சார சந்திரனுக்கு வந்து ஏற்படும். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த ரெண்டு நாட்களை மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா அக்டோபர் பதினாலு பதினஞ்சு அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. அக்டோபர் பதினாலு பதினஞ்சு. தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது எல்லோ கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது மூன்றாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அதுவும் வந்து வியாழக்கிழமை நாளில் போய் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குரு பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஜாதகம் வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதிர்ஷ்ட பேர், அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு லக்ன ரீதியாக வந்து எந்த கிரகங்கள் வந்து பலமாக இருக்குதோ அந்த கிரகத்துடைய கூட்டு எண் வர்ற மாதிரி வந்து ஒரு அதிர்ஷ்ட பேர் வந்து வைக்கலாம். அதுக்கு வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி, அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் வந்து என்ன படிக்கும், படிப்பு வந்து நல்லா வருமா இல்லை வராதா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்ததுன்னா அடிமை வேலை வந்து பார்ப்பார். பத்தாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்து தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா சொந்த தொழிலும் வந்து அந்த ஜாதகர் வந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணம் ஏற்படுமா இல்லை காதல் பண்ணி ஏதாவது ஏமாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், மனைவி வந்து எப்படி வரும், மனைவி வந்ததுக்கப்புறம் இவருக்கு யோகமா யோகம் இல்லையா, எந்த திசையிலேருந்து வரும், எப்படி வரும், கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஜாதகம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள், ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் ஏதாவது உடம்புல வந்து சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதையும் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து ஒன்றாம் பாவ தொடர்பு பெற்று தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வரும். அது எப்போ முடியும், என்ன இறை வழிபாடு பண்ணால் அந்த நோய் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வழக்கு வருமா, வழக்கில் வந்து உங்களுக்கு வெற்றி ஏற்படுமா தோல்வி ஏற்படுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடன் கடன் பிரச்சனை வந்து நிறையா பேர் வந்து கடனில் வந்து இருக்கிறாங்க. இந்த ஆறாம் பாவம் வந்து அதிகமாக பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற கிரகமோ இல்லை பதினொன்றாம் அதிபதியோ வந்து தசாபுத்திகள் நடக்கும்போது தான் வந்து அந்த கடன் வந்து படிப்படியாக அடையறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இது எல்லாமே வந்து நம்ம ஜாதகம் பார்த்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஜாதகத்துக்கு வந்து ஐநூறுரூவா வந்து நான் ஃபீஸ் வந்து வாங்குகிறேன். தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுடைய ரகசியங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.